இது என்ன வெளியில் வந்து பார்த்ததும் இப்படி இருக்கே வித்தியாசமாக அப்படின்னு பார்த்தா இது ஸ்னோங்க, பனி. இங்கே பாருங்க, தெரியுதா? ஃபுல்லாக ஒயிட் ஒயிட்டாக. இங்கே பாருங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு ஷோ ஆகுதுன்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்க, இதோ பாருங்க, ஒரு மாதிரி தெரியுதா? பயங்கர பனி. ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. எனக்கு காலைல எந்திரிச்சு வந்த உடனே என்னடா இதுன்னு இருக்குது பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக பனி, ஒரு மாதிரி புகை வெள்ளை கலரில் அப்படியே இறங்குச்சு ஃபுல்லாக. பயங்கரமாக ஒரு மழை வராமலே ஓலை நனைஞ்சிருக்கு பாருங்க. அந்த திருப்பதியிலலாம் அப்படியே ஒரு மாதிரி நம்ம அந்த மேகத்தை உராசிட்டு போகிற ஒரு ஃபீல் கிடைக்கும் தெரியுமா? அந்த மாதிரி மழையே இல்லாத செடிகள். அது தண்ணி பாருங்கள், இங்கே பாருங்கள், தண்ணி மழை இல்லை. ஆனால் அது பாருங்கள், தெரியுதுங்களா? ஆனால் மழை கிடையாது இது. இங்கே பாருங்கள், வாழைலாம் தண்ணி இதோ தெரியுதுங்களா? அப்படியே அந்த பனி, அது என்ன சொல்கிறது, ஆமாம் பனி தான். ஆனால் அது எனக்கு ஆச்சரியமாகிடுச்சு. தூங்கி எழுந்துச்சி வெளில வந்து பார்த்தது, என்ன நடக்குது இங்கே, அப்படியே பனி இறங்கிட்டுருக்கே அப்படியே கீழேன்ற மாதிரி. இடையில ஒரு வாட்டி எந்திரிச்சு வந்து பார்த்தேன், ஒரு 5 மணி இருக்கும். ஆனால் அப்போ வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் இருந்தது. பட் அது அவ்வளோவா தெரியல. ஆனால் இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், உங்களுக்கு எக்ஸாக்டாக அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, வெறும் தெரியுதுங்களா? அது பாருங்கள், நான் காட்டுறது வெறும் வெள்ளை புகை மட்டும். அங்கே பாருங்கள், அப்படியே பின்னாடி இருக்கிறது எதுவுமே தெரியாத அளவுக்கு வெறும் புகை தெரியுதுங்களா? வெறும் புகையா. இதுக்கு என்னாச்சு சென்னையில் செம்மையாயிடுச்சு. அங்கே பாருங்க, மலையே தெரியல. மலையில் ஆக்சுவலாக ஒரு உச்சியில் ஒரு மரம் ஒன்று தெரியும். எப்பவுமே இங்கேருந்து பார்த்தா ஃபுல்லாக அது ஒரு பறவை பறக்குது தெரியுதுங்களா? அது பாருங்க, அது ஓடிடுச்சு. ஃபுல்லாக ஆச்சரியமாக இருக்குது. எவ்வளோ பாருங்கள், அதான் தண்ணி சொட்டுது பாருங்க செடியிலேருந்து குடிக்க. மழையே கிடையாதுங்க. ஆனால் வந்து அந்த பனி எத்தனை நாள் இல்லாமல் இன்றைக்கி புதுசாக இருக்கே, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. செடியெல்லாம் பாருங்களேன். ஆக்சுவலாக இங்கே வேர்க்கடலை செடி இருந்தது. எலி ஒரு வேளை நோண்டு தான். ஆமாங்க, அச்சோ. நேற்றே நான் சொன்னேன் டேடிக்கிட்ட, வேர்க்கடலாம் வெளில தருது டேடி, ஏதோ ஒன்று பண்ணலான்ட்டு. என் பேச்சு கேட்கலாம் பாருங்க, எலி எப்படி நோண்டிடுச்சு பாருங்க, தெரியுதா? பிடுங்கி போட்டு போயிடுச்சு எல்லாத்தையும். நான் சொன்னேன் எங்கே கேட்குறான் டேடி, கேட்கவே மாட்றான்.
ச்சே, நான் சொன்னேன் பிடுங்கலாமான்ட்டு. டேடி சொன்னான் இல்லை வேணாம் அது இருக்கட்டும் அப்படின்னு சொன்னான். கடைசியில் அது இப்படி எலி வந்து நோண்டி விட்டு வெடிக்கப்பட்டு போயிடுச்சு. இந்த இலையெல்லாம் தண்ணி படுறதே இல்லைங்க. ஸோ அதனால் இது ஈரமே தெரியாது. அதனால் பனி இங்கே பாருங்க, ஈரம் இல்லை கூட பனி உட்காந்துருக்கு இதில், தெரியுதுங்களா? ரொம்ப அழகாக இருக்கு இல்லை? பனி இறங்கியிருக்கு. இதெல்லாம் நம்ம குட்டி குட்டி செடிங்க. இங்கே சவு சவு கொடியே ஏறி வச்சுருக்கோம். இதோ இங்கே இப்போ எதுக்கு செடி அந்த பக்கம் போய் இந்த பக்கம் வந்துட்டேன் அப்படின்னா எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அதுதான் அப்படி உங்கள்கிட்ட அது இப்படி போய் இப்படி வந்துட்டேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை பனி எப்படி இருக்கும்னுட்டு. வேறு லெவலாக இருக்குது. நீங்களும் ஃபீல் பண்ணிங்களான்னு சொல்லுங்கள். சென்னையில் மட்டும்தான் இன்றைக்கி இப்படி இருக்கா இல்லை அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா இன்னும் இறங்குது அப்படி தெரியுது நல்லாவே. எப்படி சொல்கிறதுனா இப்போ பொழுது விடிய விடிய அது குறையும்னு நினச்சா அப்படி குறையல. பட் ஓலை ஃபுல்லாக ஈரம், ஃபுல்லாக ஈரம். மழை வந்தால் எப்படி ஈரம். ஆனால் நேற்று செம்ம குளிர் தான் நைட்டு. என்னடான்னு பார்த்தா டேடியை ஃபேன் ஆஃப் பண்ணு ஃபேன் ஆஃப் பண்ணு சொல்லுவான். கடைசியில் எப்படி ஒரு குளிர், அப்பா காற்று சில்லுன்னு அடிக்குது. ஆக்சுவலாக கொஞ்சம் ரோடுக்கு போய் காட்டணும்னு தான் ஆசை எனக்கு. ஆனால் ஐயோ இப்போ நான் உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த விட இப்போ இன்னும் இறங்குது பனி. ஏன்னா நான் ஸ்டார்ட் பண்ணும்போது கூட இங்கே அவ்வளோ கொஞ்சம் இதுவாக தான் இருந்துச்சு. இதோ பாருங்க, இங்கே பாருங்க, தெரியுதா? ஒன்றுமே தெரியாது, எல்லாம் வெள்ளை புகை மாதிரி. எவ்வளோ ஒரு ஸ்னோ புகை. ஏ பிளாக்கி, குட்டி எங்கடி போச்சு? ரெண்டு குட்டி வச்சுருந்தடி, எங்கடி? நானும் உன் குட்டியை பார்க்கலான்னு ஆர்வமாக இருந்தேன். தூக்கிட்டு போயிட்டாங்களாடி, உன்னை தனியாக விட்டுட்டாங்களாடி. வா, ச்சே, இப்படி பண்ணுறாங்க. பாப்பா பாப்பா, என்ன பனி. வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஐடியா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உடனே உடனே வீடியோ போட ட்ரை பண்ணுறோம். Tata, see you.